Shri Ram Ram Ram, Shri Ram Ram Ram, Shri Ram Ram Ram, मेरे राम मेरे राम, श्री राम राम।
ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராஹிமா துணை. ஓம் குருப்யோ நமக. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ வராஹிமைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். நாம இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஸ்ரீ ராமரை விட ஸ்ரீ ராம நாமமே வலிமையானது, அதுக்கு என்ன காரணம், எவ்வாறு என்பதை பற்றியும், ஸ்ரீ ஹனுமன் சாலிசா பிறந்த கதை, ஹனுமன் சாலிசா பாடினால் நமக்கு என்ன பலன் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். ஸ்ரீராம ராவண யுத்தம் முடிந்து அயோத்தி திரும்பிய ஸ்ரீராமன் சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொண்டார். அஸ்வமேத யாகத்திற்கு தயாராகி கொண்டிருந்தார். ராமனின் அரசவையை வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் போன்றோர் அலங்கரித்தனர். அந்த சமயத்தில் அரசன் ஒருவன் ஸ்ரீராமரின் அரசவைக்கு வந்து ஸ்ரீராமரை வணங்கி சென்றான். அங்கிருந்த நாரதர் கலகமூட்டும் நோக்கத்துடன் விஸ்வாமித்திரரிடம், அந்த அரசன் உங்களை வணங்காமல் அவமதித்து விட்டான் என விஸ்வாமித்திரர் கோபம் கொள்ள செய்தார். வெகுண்டெழுந்த விஸ்வாமித்திரர், இன்று மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாக இந்த அரசனின் தலை என் காலில் கொண்டு வந்து போட வேண்டும் என்று ஸ்ரீராமனிடம் ஆணையிட்டார். குருவின் கட்டளையை சீர்மேற்கொண்ட ஸ்ரீராமனும் போருக்கு கிளம்பிவிட்டார். இதற்கிடையில் நாரதர் அந்த அரசனை சந்தித்து விஸ்வாமித்திரன் கோபத்தை பற்றியும் அதன் விளைவுகளை பற்றியும் கூறிவிட அந்த அரசன் பயந்து நாரதரின் காலில் விழுந்து காப்பாற்ற வேண்டினான். ராமபாணத்துக்கு முன்னால் தன்னால் எதுவும் செய்ய இயலாது என்று கூறிய நாரதர், இந்த உலகத்தில் உன்னை காப்பாற்றும் வல்லமை ஒரே ஒரு பெண்ணுக்குத்தான் இருக்கிறது. அவள் பாதங்களை சரணடைந்து விடு, அவள் உனக்கு அபயமளித்தேன் என சொல்லும் வரை அவள் பாதத்தில் விழுந்து கிட என்று கூறினார். அவள்தான் அனுமனின் தாய் அஞ்சனாதேவி. அஞ்சனாதேவியின் காலில் விழுந்து கதறி எழுந்த மன்னன் காப்பாற்றுவதற்காக கூறிய அஞ்சனாதேவி தனது மகன் ஹனுமனை அழைத்து இவனை காப்பாற்று என்று கூறினாள். தாயின் கட்டளை மீற இயலாத அனுமான் தன் வாளை சுருட்டி மலை போல் அமைத்து அதன் நடுவே அரசனை உட்கார் வைத்து விட்டு மேலும் அமர்ந்து ராமநாமம் ஜபிக்க ஆரம்பித்தார். போருக்கு வந்த ஸ்ரீராமன் அனுமனிடம் அரசனை வெளியே அனுப்புமாறு கூற அனுமன் தனது தாயின் கட்டளை கூறி தனது இயலாமை கூறினார். கோபமுற்ற ஸ்ரீராமன் உன் மீது பாணம் தொடுக்க வேண்டியிருக்கும் என எச்சரித்தார். அனுமனும் ஏற்காமல் ராம் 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 என ராமநாம ஜபத்தில் ஈடுபட்டார்.
ஸ்ரீராமன் ஆவேசமாக அம்புகளை தொடுக்க அவை அனுமனை தாக்காது அவர் காலடியில் விழத் தொடங்கின. தொடரும் ராமனின் அன்பு மழையால் உக்கிரத்தால் உலகமெல்லாம் நடுங்கியது. தேவர்கள் சிவபெருமானை அணுகி இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டினார். அவரோ இதை முடிவிக்க விஸ்வாமித்திரரால் மட்டுமே முடியும் என கூறிவிட்டார். தேவர்கள் விஸ்வாமித்திரர் சரணடைய அவர் மனமிறங்கி போர்க்களம் வந்தார். அவருடன் நாரதரும் வந்தார். விஸ்வாமித்திரரின் வார்த்தை ஏற்று ஸ்ரீராமரும் போரை நிறுத்தினார். நாரதர் அனுமனின் வாளுக்குள் மறைந்த அரசனை அழைத்து விஸ்வாமித்திரர் காலில் விழச்செய்தார். அப்போது விஸ்வாமித்திரரிடம், இவன் தலை இப்போது உங்கள் காலடியில் விழுந்துவிட்டது, இவனை மன்னித்து விடுங்கள் என கோரிக்கை வைக்க விஸ்வாமித்திரர் மனமிறங்கி மன்னனை மன்னித்தார். அப்போது அங்கு வந்த ஸ்ரீராமன், எப்படி எனது பானங்கள் வலுவிழந்தன என நாரதரும் கேட்டதற்கு நாரதர், ராமா ராமா ராமா, உன் பானங்களை விட உனது நாமம் ஜபம் சக்தி வாய்ந்தது என்பதை புரிய வைக்கவே இத்தனை நடத்தினேன் என்றார் நாரதர். ராமரை விட ஸ்ரீ ராமநாமமே வலிமையானது என்பதை பற்றி அனைவரும் வாழ்க வளமுடன்.
Ram Shri.